பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா. நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு தன்னுடைய ஊழியத்தின் பாதையில் ஒரு நாள் பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்துக் கொண்டு உயர்ந்த மலையின் மேல் ஏறி அவர்களுக்கு முன்பாக மறுரூபமாகிறார். அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. மோசேயும் எலியாவும் அவரோடு கூட பேசுகிறவர்களாக அவருக்கு காணப்பட்டார்கள். உடனே பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான். அப்பொழுது பிதாவின் சத்தம் ஒளியுள்ள மேகத்திலிருந்து தொனித்தது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று. பேதுருதான் என்ன பேசுகிறேன் என்று அறியாதபடி இயேசுவை மோசேயோடும் எலியாவோடும் ஒப்பிட்டு மூன்று கூடாரங்களை போட நினைத்த வேளையிலே பிதாவாகிய தேவன் பேதுருவை பார்த்து, நீ பேசுவதை நிறுத்தி இயேசுவுக்கு செவி கொடுக்கும்படி அவர் கூறுகிறார். பேதுரு இந்த சம்பவத்தை குறித்து எழுதுகின்றதான பொழுது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்ற போது அவரோடே கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை அவர் சொல்லுகிறார். இயேசுவின் சத்தத்தை கேட்பதற்கு நம் செவிகள் திறம்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய சத்தத்தை கேட்பதற்கு உயர்ந்த மலையின் அனுபவம் அவசியம். தேவனோடு தனித்திருக்கும் அனுபவம் அவசியமாய் காணப்படுகிறது. மோசே தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டு தனி மனிதனாய் ஒரே பர்வதம் மட்டும் வந்த வேளையில் முட்செடியில் தோன்றின அக்கினியின் மூலம் கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார். கர்த்தருடைய சத்தம் அவருக்கு தொனித்தது. சீனாய் மலையில் கர்த்தரோடு தனித்து நாற்பது நாட்கள் காணப்பட்ட வேளையில் கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார். பிரமாணங்களை கொடுத்தார். ஆசரிப்பு கூடாரத்தை குறித்தும் பேசினார். மோசேயின் முகம் பிரகாசித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
கர்த்தரோடு கூட நாம் தனித்திருக்கும் நேரங்களில் அவர் நம்மோடு கூட பேசுகிறவராய் காணப்படுகிறார். அவர் ஜெபத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார். வேத வசனங்களின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார். தேவனுடைய வார்த்தைகள் மூலமாக, செய்திகள் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார். யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாய் காணப்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. கர்த்தரோடு நம் கர்த்தர் நம்மோடு கூட பேசியும் அநேக நேரங்களில் நாம் செவிக்கோடு சாய்க்காதவர்களாக காணப்பட்டிருந்திருக்கிறோம். கடைசியாக நாம் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு எப்பொழுது செவி கொடுத்தோம் என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றதான வேளையிலே ஒருவேளை நாம் வெட்கப்பட வேண்டி வரும். இந்த அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லி எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஜனங்கள் உங்களுடைய இருதயங்களை ஒருபோதும் கடினப்படுத்தக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். பாவங்களை விட்டு விலகி மனம் திரும்பி ரட்சிக்கப்படு என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசினால் உடனடியாக அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவது மிகவும் நல் நல்லதாய் காணப்படுகிறது. நீங்கள் செய்கிற காரியங்கள் தவறு, வழிகள் தவறு என்று கர்த்தர் உணர்த்தினால் உடனடியாக விட்டு விடுவது மிகவும் நல்லது. கர்த்தர் நம்மை உணர்த்தி உணர்த்துகின்றதான பொழுது அவரை வேதனைப்படுத்துகிற எல்லா காரியங்களும் விட்டு விட்டு விலகுவது மிகவும் நல்லதாய் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுக்கு எப்பொழுதும் செவி கொடுத்தது போல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு செவி கொடுக்க வேண்டும். நாம் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளும்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. இயேசுவின் சத்தத்தை கேட்டு அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறதான பொழுது நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்க வேண்டும். அவர் நம்மோடு கூட பேசுவதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராய் காணப்படுகிறார். அவரை அவர் நம்மோடு கூட பேசுவதற்கு நம்முடைய செவிகளும் இருதயமும் இந்நாட்களில் திறக்கப்படட்டும். நீங்கள் அப்படி திறந்து கொடுக்கிறதான பொழுது அவர் நிச்சயமாய் உங்களோடு கூட பேசுவார், உங்களோடு கூட இடப்படுவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இடப்பட்டு பெரிய காரியங்களை செய்வதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். அப்படி நீங்கள் அர்ப்பணிக்கிறதான பொழுது தம்முடைய சீஷர்களோடு கூட பேசின தேவன் இன்று உங்களோடு கூட பேசுவார், உங்களோடு கூட இடப்படுவார். அவருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கும்படியாக உங்களுடைய செவிகளை திறங்கள். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய சத்தத்திற்கு செவி சாய்ப்பதற்கு எல்லாருடைய இருதயமும் திறக்கப்படட்டும், செவிகள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே.
அப்பா, நீர் பேசுகிற தேவனாயிருக்கிறபடி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையின் மூலமா நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். அப்பா, அநேக தேவனுடைய மனுஷர்கள் மூலமா நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களோடு கூட உணர்த்துவதன் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர் அப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுதும் உம்முடைய சத்தத்திற்கு செவி சாய்க்க தகப்பன் எங்களை ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா. நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும். பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா. நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும். துதிக்கணும்பா, ஜெபிக்கணும்பா, உம் நாமம் உயர்த்தணும்பா, உம் நாமம் உயர்த்தணும்பா. பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா. நீங்க பேசினா எங்க வாழ்க்கை மாறும்.